Hello guys, welcome back to Selvashalu vlogs. இன்னைக்கு நம்மளோட வீடியோ வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, Chennai to Kochi first Flight இல் வந்து ட்ரிப் போகிறோம் நாங்கள். ஸோ அந்த வீடியோ தான் இன்னைக்கு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கே ட்ரிப்பு போகலான்னு பார்க்கும்போது Chennai to Kochi தான் பக்கமாக இருந்தது. சரி போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்கள் ஹஸ்பண்டும் மேரேஜ் முடிஞ்சு ஒரு டூ டேஸில் ட்ரிப்பு போகலான்னு பிளான் பண்ணி Chennai ஏர்போர்ட் Flight இல் போகிறோன்றது வந்து எங்கள் ஃபேமிலிக்கு வந்து ரொம்பவே ஒரு பெரிய ஆசை போல இருக்குது. எங்களை சென்ட் ஆஃப் பண்ணுறதுக்கு வந்து எங்கள் தாத்தா பாட்டி வர முடியல, அதனால எங்கள் அம்மாவும் தங்கச்சி வந்திருந்தாங்க. வந்து சென்ட் ஆஃப் பண்ணுறதுக்கு உள்ளே வரையும் அனுப்புவாங்கன்னு நினச்சாங்க. பட் அவங்கள வெளியே நிற்க வச்சு டாட்டா பாய் பாய் சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. எங்களை மட்டும் செக்இன் பண்ணிட்டு உள்ளே அனுப்பிச்சிட்டாங்க. உள்ளே போய் பார்த்தா ஏசிங்க ஜம்முன்னு இருக்குது. வெளியே பார்த்தா Flight லாம் நின்றுட்டு இருந்தது. செம்மையாக இருந்தது. ஃபஸ்ட் டைம் இதெல்லாம் என்ஜாய் பண்ணுறேன்.
நானு.
Flight டோட போர்டிங் டைம் வந்து ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் தாங்க. ஆனால் நாங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் வெரிஃபிகேஷன்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பிஃபோராக ஒன் ஃபிஃப்டீன்க்குலாம் வந்து செக்இன் பண்ணிட்டு உள்ளே வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். எப்படியும் ஒரு three hours four hours wait பண்ணிட்டு இருந்தோம்.
ஓ, பஸ்ல டிக்கெட் வாங்கலாம் என்ன பண்ணுவாங்க?
நடு ரோட்ல வண்டியை நிப்பாட்டி கழுத்தை சேத்து அடிச்சு இறக்கி விடுவேன்.
ஓ, இப்போ Flight ல டிக்கெட் வாங்கலன்னா பறக்கும் போது பாதி வழியில எப்படி இறக்கி விடுவான்?
ஆமா எப்பா, இந்த விஷயம் தெரியாம நான் ஒரு மூணு நாலு தடவை டிக்கெட் எடுத்தேனப்பா.
அப்புறம் உள்ள போர்டிங் டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு எல்லாரையுமே வந்து உள்ளே அனுப்பிச்சாங்க. நாங்களும் போனோம் ஃபஸ்ட் டைம். செம்மையாக இருந்ததுங்க பார்க்க. வியூ பாயிண்ட் எல்லாமே, Flight டுல போகிற மூமெண்ட்டு எல்லாருக்கும் சுற்றி வீடியோ எடுத்துட்டு Flight டுள்ள போனோடனே செம்மையாக மாசாக இருந்ததுங்க. ஏசி எல்லாம் ஆன் பண்ணி விட்டு சும்மா ஜம்முன்னு இருந்தது. குழந்தைங்கெல்லாம் ஜம்முன்னு அப்படியே அழகாக ட்ராவல் பண்ணுறாங்க. நான் பயந்துட்டே ஓடினேங்க Flight இல் போகும்போது. கார்னர்
நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை விண்டோ சீட் தான் கிடைக்கும்னு சொல்லிட்டு. ஆனால் அதுவாக மூணு பேர் இருந்த சீட்டில் கரெக்டாக எங்களுக்கு விண்டோ சீட்டு, அதுக்கு பக்கத்து சீட்டும் கிடச்சிருச்சு. பரவாயில்ல. ஃபஸ்ட்டு ஷாலினி தான் விண்டோ சீட்டில் உட்காந்துக்கிறேன்னாங்க. அது பக்கத்துலேயே அந்த ரெக்கை இருக்குல்ல, அது அந்த வியூ கரெக்டாக தெரிஞ்சுது. Flight டேக் ஆஃப் ஆக போகுது பாருங்களேன். அந்த மூமெண்ட் சூப்பராக இருந்துச்சுங்க. அந்த கொஞ்ச நேரம் அந்த Flight டேக் ஆஃப் ஆகிற நேரம் வந்து ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
first fly of Selvashalu.
Flight டேக் ஆஃப் ஆயிடுச்சு. ஆன உடனே ஒரு மாதிரி அடிவேர்லாம் ஒரு மாதிரி பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அது ரொம்ப கொஞ்சம் நார்மல் ஆயிடுச்சு மேலே ஏறின உடனே.
ஏறின கொஞ்ச நேரத்துல பார்த்தீங்கன்னா பீச் வந்துச்சுங்க. ஒரே குஷி ஆயிடுச்சு எனக்கு. விண்டோ சீட்டே வேணான்றாலும் விண்டோ சீட்ல உட்காந்து பீச் வியூவை பார்த்துட்டு வந்தேன்னா பார்த்துக்கோங்க. செம்ம ஜேர்னி. ஆனால் லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் Flight செம்ம என்ஜாய்மெண்ட் தானா, மறக்கவே மாட்டேன்.
அதுவும் மேலேருந்து அந்த Chennai வியூ பார்க்கணுன்னா ஈவினிங் டைமில் சூப்பராக இருந்துச்சுங்க. பீச்சு, பீச் சைடில் பில்டிங்ஸு. ஏதோ ஸ்டார்டிங் வந்து Kochi சைடு போகாம நார்த் சைடு போய் ஒரு you turn போட்டுட்டு வந்துச்சுங்களா, சூப்பராக இருந்துச்சு மேலேருந்து பார்க்கறதுக்கு. நல்லா தான் போயிட்டே இருக்கு. அவர் கொஞ்சம் திருப்பும் போது அந்த ரெக்கையை கொஞ்சம் இப்படி இப்படி பண்ணாருன்னா தான் கொஞ்சம் அப்படியே ஜர்க் ஆகுது, வேற ஒன்றும் இல்லை. ஷாலினி சீட்டு ஜன்னல் சீட்லேருந்து மாறி உக்காந்துட்டாங்க. ட்ராவல் டைம் ஒரு மணி நேரம்னு சொன்னாங்க. அதுக்குள்ளேயே ஷாலினி ஒரு குட்டி தூக்கம் போட்டு எழுந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு படுத்துட்டாங்க.
அது தூக்கம் இல்ல, Flight ல போற பீதியில அப்படி படுத்துன்னு இருந்தேன்.
அவங்களும் கச்சிப்பு வச்சுலாம் மூஞ்ச மறைக்கிறாங்க. எல்லாருமே மேக்ஸிமம் படுத்துட்டாங்க.
ம்.
நம்மளுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் நினச்சேன். அங்கே பார்த்தா அந்த எல்லாருக்கும் நிறைய பேருக்கு அதான் Flight டைம் ஃபர்ஸ்ட் டைம் இருக்குமா என்னன்னு தெரியல. எனக்கு அப்படி தான் தோணுச்சு. அப்படியே கொஞ்ச நேரம் பார்த்தா மேலேருந்து அந்த மேகத்துக்கு மேலே பறக்கிறது சூப்பராக இருந்துச்சுங்க பார்க்கறதுக்கு. அந்த வியூ.
ஓரளவுக்கு மேல போக போக காதெல்லாம் அடைச்சிக்கிச்சுங்க. டொப்பு டொப்பு டொப்புன்னு வெடியுது காது, மூடி மூடி திறக்குது.
ம்
ஒரு பக்கம் பயமா இருந்தாலும் ஆனா வேற லெவல் என்ஜாய்மெண்ட். ஃபர்ஸ்ட் டைம் போறது மாதிரி எப்பவுமே வராதுல்ல.
அந்த மேலேருந்து மலை வியூஸ் அதெல்லாம் பார்க்கறதுக்கு சூப்பராக இருந்துச்சு.
ஏறி உட்கார்றதுக்கு தாங்க டைம். இப்படி கண்ணை மூடி திறக்கிறதுக்காட்டி Kochi யில எடுத்து ட்ராப் பண்ணிட்டானுங்க.
ம் பண்ணிட்டாங்க.
ஏறும்போது தாங்க கொஞ்சம் பயமா இருந்தது. இறங்கும் போது கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல, நார்மலா தான் இருந்தது.
என்னது இது? திருவிளையாடல் சரஸ்வதி சபதம் படத்துல வர்ற மாதிரி ஒரே பனிமூட்டமா இருக்கு. அப்படின்னா சொர்க்கத்துக்கு வந்திருக்கமா?
Thank you.
E C I dot gov dot I N to check your name in the voter list and cast your vote. Thank you.
என்னென்னா ஒரு பைலட் வந்து லேடி பைலட் தான் ஓட்டிட்டு வந்தாங்க. அது எங்களுக்கு இறங்கும் போது தான் தெரியும்.
ம். ம்.
கரெக்டான டர்மினலில் அவங்க பார்க் பண்ணும்போது அப்படியே சீட் பெல்ட்லாம் எடுத்துகிட்டு ரெடி ஆகிட்டோம் கிளம்புறதுக்கு.
Finally Kochi international airport வந்துட்டோம். வந்து ஏர்போர்ட் உள்ளே லக்கேஜ்லாம் இருக்குல்ல, அங்கே எடுக்கலாம்னு சொல்லிட்டு நடந்து போயிட்டுருக்கோம். அது அவங்க டெர்மினல் அவங்க இறக்கி விட்ட இடத்துலேருந்து லக்கேஜ் எடுக்கிறதுக்கு எவ்வளோ தூரம் போக வேண்டியிருந்துச்சு. சரி, அதுக்குள்ளே கேப்லாம் புக் பண்ணி வச்சுருந்தோம். அங்கேருந்து நியர்பை ஹோட்டல் ஒன்று புக் பண்ணியிருந்தோம். அங்கே போகலான்னு சொல்லிட்டு கேப் டிரைவரும் வந்துட்டேன் அப்படின்னு சொன்னார். மேக்ஸிமம் ம மலையாளம் அதெல்லாம் இல்லைங்க, தமிழ் தான். நான் தமிழில் தான் பேசினேன், அவங்களும் தமிழில் தான் ரீப்ளேவும் பண்ணாங்க.
ப்ளூ கலர் ட்ரேல வரும்.
எவ்வளோ பேக்குங்க, எல்லா பேக்கு நடுவில் நம்ம பேக்கை கண்டுபிடிச்சி எடுக்கிறதுக்குள்ளே எவ்வளோ நேரம் ஆகுது. ஃபைனலாக பேக் வந்து ஒரு பேகு இன்னும் ஒரு பெரிய பெரிய பேக் வரணும், அதுக்காக வெயிட் பண்ணியிருந்தேன். ரெண்டும் வந்த உடனே எடுத்துகிட்டு வெளியே வந்து Kochi ஏர்போர்ட்டுக்கு பாய் பாய் சொல்லிவிட்டு கேப் வந்துச்சு. கேப்பில் போகலான்னு சொல்லிவிட்டு வெளியே வந்துட்டோம். ரூமும் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருந்துச்சு. ப்ரைஸும் டீசெண்டாக இருந்துச்சு. ரூம் க்ளீனிங் க்ளீனப் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. சரி, அப்படியே வந்து ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு கீழவே ஹோட்டல் இருந்துச்சு. அப்படியே அதில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு மார்னிங் Munnar போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். Munnar சீரீஸை நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.